வணக்கம். இன்னைக்கு நாம குறுந்தொகையோட ஏழாவது பாடல் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஆறு பாடல்களில் மூணு குறிஞ்சி திணையிலும் மூணு நெய்தல் திணையிலையும் வந்திருந்தது. இன்னைக்கு மூன்றாவதாக பாலைத்திணை இன்ட்ரடியூஸ் ஆகுது. வழக்கம் போல் பாலைத்திணைக்கு ஒரு குயிக் அறிமுகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்றைய பாடலுக்கு போவோம். குறிஞ்சித்திணை அப்படிங்கிறது மலை மலை சார்ந்த பகுதின்னு பார்த்தோம். அடுத்து வந்த நெய்தல் வந்து கடல் கடல் சார்ந்த பகுதி. இன்னைக்கு வர்ற பாலை வந்து பாலை பாலைவனம் அப்படின்னு சொல்ற டெசர்ட், பாலைவனமும் அது சார்ந்த பகுதியும். தமிழகத்தில் பாலைவனம் கிடையாது. அது மற்ற நிலங்கள், முல்லை மருதம் போன்ற நிலங்கள் திரிந்து வறண்டு பாலையாக மாறியதாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக நிலம் அப்படின்னு பார்த்தா பாலை நிலம், பாலை சார்ந்த பகுதிகள். அடுத்து உணர்வு. குறிஞ்சிக்கு வந்து கூடலும் கூடல் சம்பந்தமான விஷயங்களும், நெய்தலுக்கு வந்து வருத்தமும் வருத்தம் சம்பந்தமான விஷயங்களும், பாலைக்கு வந்து பிரிவும் பிரிவு சம்பந்தமான விஷயங்களும். ஏற்கனவே தான் நெய்தல்ல பிரிவு பற்றி பார்த்துட்டோமே, ஏன் இங்கேயும் மறுபடி பிரிவு அப்படின்னு சொன்னால் ஒரு நுணுக்கமான வித்தியாசம் இருக்கு. நெய்தல்ல ஒருவர் பிரிந்து போய்விட்ட பிறகு அந்த பிரிவினால் இன்னொருவர் அடைகிற வருத்தம், அதைத்தான் வந்து நெய்தல் திணை காட்சிப்படுத்தியது. ஆனா பாலைத்திணை அந்த பிரிவையே காட்சிப்படுத்துது, பிரிந்து செல்கிற அந்த காட்சியை காண்பிக்கிறது. ஒரு கொஞ்சம் ஒரு நகைச்சுவையாக சொல்லணும்னா, ஒருத்தர் வீட்டை விட்டு கிளம்பி போறார் அப்படின்னா கேமராவை வீட்டுக்குள்ளே வச்சா அவர் பிரிஞ்சு போயிட்டாரேன்னு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க வருத்தப்படுறதை காட்டினா அது வந்து நெய்தல் திணை. கேமராவை வீட்டுக்கு வெளியே வச்சு அவர் பிரிஞ்சு போகும்போது அவர் படுற துன்பங்கள் அல்லது அவர் போகிற வழியில் பார்க்குற காட்சிகள், அதனால் அவருக்கு வர்ற நினைவுகள், அதையெல்லாம் காமிச்சா அது வந்து பாலைத்திணை. பாலைத்திணை பாலைவனத்தை காட்டுகிறதுன்னு ஏற்கனவே பார்த்தோம். அதனால அந்த வெம்மை இருக்கும், அந்த வெப்பத்துக்கும் அந்த பிரிவின் துயருக்கும் நல்லா பொருந்தி போயிடும். அந்த விதத்தில் பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாட்டு டிப்பிக்கல் பாலைத்திணை பாட்டு இல்லை. இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இதுவும் பிரிவை பற்றி தான் பேசுது. அதனால நம்ம ரொம்ப அதை பற்றி அலட்டிக்க வேண்டியதில்லை. பாலை அப்படிங்கிறது பிரிவை பற்றி பேசுகிற வகை பாடல்கள் அப்படிங்கிற அளவுக்கு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ இந்த பேக்ரவுண்டோட இன்றைய குறுந்தொகை, அதாவது ஏழாவது குறுந்தொகைக்குள்ள போவோம். இந்த ஏழாவது குறுந்தொகையை எழுதியவர் பேரு பெரும்பதுமனார். இதுவரைக்கும் நம்ம பார்த்த குறுந்தொகைகள்ல இதுதான் கொஞ்சம் பெரியது, ஆறு வரிகளை கொண்டது. இது வரைக்கும் நாலு வரி அஞ்சு வரி பார்த்துட்டு இருந்தோம், இன்னைக்கு ஆறு வரி.
பாடலுக்கு போறதுக்கு முன்னாடி அதற்கான காட்சியை சொல்லிடுவோம். ரொம்ப அருமையான காட்சி. இந்த அருமையான அருமையான காட்சி, அருமையான பாடல்னு அடிக்கடி சொல்றேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை டைல்யூட் பண்றேன்னு நினைச்சுக்காதீங்க. சில பேர் வந்து எதை பார்த்தாலும் பிரமாதம் பிரமாதம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிடையாது இது. குறுந்தொகை வந்து குறுந்தொகையோட செறிவுக்கு இணையா இன்னொரு நூலை நான் இது வரைக்கும் படிச்சதில்லை. எந்த அர்த்தத்துல செறிவுன்னு சொல்றேன்னா, ஒரு தேன் பாத்திரம் இருக்குன்னா அந்த பாத்திரத்தோட எந்த பக்கத்துல தொட்டு நாக்கில் வச்சாலும் உங்களுக்கு இனிக்கும். அது ஒரு முழுமையான இனிப்பு. அந்த அந்த மாதிரியான ஒரு நூல் குறுந்தொகை. நீங்க ரேண்டமா ஏதாவது ஒரு பக்கத்தை பிரிச்சு ஏதாவது ஒரு பாடலை படிக்கலாம். இந்த பாடலை தான் படிக்கணும் அப்படின்லாம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. நீங்க எந்த பாடலை வேணா எடுத்து படிக்கலாம். அந்த பாடலில் ஏதாவது ஒரு சுவையான ரொம்ப பிரமாதமான ஒரு கருத்து இருந்தே தீரும். இது ஒருத்தரே நானூறு பாடல்கள் எழுதியிருந்தா இந்த அளவு தரமா எழுதியிருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நூறுக்கும் மேற்பட்ட புலவர்கள் சேர்ந்து எழுதியிருக்கிறதுனால இப்படி ஒரு அபூர்வமான அவர்கள் அவர்களுடைய பெஸ்ட் பாடல்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து தொகுத்திருப்பாங்கன்னு என்னோட ஊகம். அந்த அளவுக்கு குறுந்தொகையில ஒரு பாடலை கூட சோடை போகுது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரே மாதிரியான பாடல்கள் ரெண்டு மூணு இருக்கலாம். அட இது அங்கேயே படிச்சுட்டேனேப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம், அது சாத்தியம். ஆனா தன்னளவுல ஒவ்வொரு பாடலும் ஏதாவது ஒரு சிறப்பை கொண்டிருக்கும். அதனாலதான் ஒவ்வொரு குறுந்தொகை பாடலை சொல்லும் போது அருமையான பாடல் அருமையான பாடல்னு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கும். இப்போ காட்சிக்கு போவோம். பாலை நிலம், மணல், வெப்பம், ஒரு கொடுமையான ஒரு சூழல். அந்த சூழல்ல ரெண்டு பேர் நடந்து வராங்க, ஆண் பெண். ஆண் கையில வில்லு இருக்கு. எதுக்கு வில்லு வச்சிருக்கான்னா, பாலை நிலத்துல ஆபத்துகள் ஜாஸ்தி. மிருகங்களால் ஆபத்துகள் வரலாம், மனிதர்களால் ஆபத்து வரலாம், வழிப்பறி செய்யறவங்க எல்லாம் இருப்பாங்க. அதனால அவன் வில்லு வச்சிருக்கான், தன்னை தன்னையும் தன் கூட வருகிற துணையையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக. ஆண் கையில வில்லு இருக்கு. பெண் வந்து ரொம்ப வருத்தத்தோட நடந்து வர்றா. அவளை பார்க்கும்போதே தெரியுது, இவளா இவளா இவ வந்து இந்த மாதிரி பாலை நிலத்தெல்லாம் நடந்து பழகின பொண்ணு கிடையாது, ரொம்ப வளமான சூழல்ல பிறந்து ரொம்ப செல்லமா வளர்ந்தவ. ஆனா இப்போ வந்து தன்னோட காதலனோட வீட்டை விட்டு வந்திருக்கா அப்படிங்கிறது அதை பார்த்தோன்னே, அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே தெரியுது. அவங்க திருமணத்துக்கு திருமணம் செய்து கொள்வதற்காக தங்கள் வீட்டை விட்டு கிளம்பி வந்திருக்கிறார்கள், வேற ஒரு ஊருக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். வழியில இருக்கிறது பாலை நிலம். அதுதான் பா பொதுவா பாலை நிலத்தோட பிரிவு. பலவிதமான பிரிவுகள் உண்டு. இது வந்து திருமணம் செய்து கொள்வதற்காக பெற்றோரை பிரிந்து வெளியேறுவது அப்படிங்கிற ஒரு சூழல். இதுல அந்த பெண் வந்து ரொம்ப துவண்டு போயிருக்கா. ரொம்ப மென்மையான பொண்ணு. அவளுக்கு வந்து இந்த பாலை நிலத்தோட வெயில்லாம் தாங்கலை, ரொம்ப சிரமப்படுறா. அதை பார்த்தாலே தெரியுது. வேடிக்கையா சொல்லுவாங்க, ராமாயணத்துல வந்து ஆஹ் சீதை காட்டுக்கு போறேன் ராமனோட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. ஆனா அரண்மனையை விட்டு வெளியில வர்றதுக்கு முன்னாடியே காடு வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது உண்டு. அந்த மாதிரி இந்த பெண் வந்து அதே மாதிரி சிலப்பதிகாரத்திலையும் கண்ணகி வந்து தன்னுடைய ஊரை விட்டு மதுரையை நோக்கி செல்லும்போது வழியில ரொம்ப சிரமப்படுறா. அந்த காட்சிகளை எல்லாம் இளங்கோவடிகள் அற்புதமா காட்டுறார். அன்றைய பெண்கள் வீட்டிலேயே இருந்து பழக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற காரணத்தினாலேயோ என்னவோ அவங்க வெளியே வரும்போது அந்த சிரமங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் துவண்டு போறாங்க. இன்னைக்கு வந்து இதே காட்சியை பதிவு பண்ணால் காதலன் அளவுக்கு வந்து காதலியும் நல்லா பிரிஸ்கா அவனோட நடந்து வருவான்னு தான் நினைக்கிறேன் நான். இப்போ வந்து இப்படி ஒரு சூழ்நிலை, காதலன் வந்து காதலனும் காதலியும் தனியாக நடந்து வராங்க, பாலை நிலம், எதிர்க்க ஒரு நாலஞ்சு பேர் வராங்க. அவங்க இவங்கள பார்க்குறாங்க. பார்த்துட்டு நினைக்கிறாங்க, என்னப்பா அது இவங்க ரெண்டு பேரும் இப்படி தனியாக வராங்களே, பாவம் சின்ன வயசுக்காரங்களா இருக்காங்களே, இந்த நேரத்தில் இந்த பாலை நிலத்தில் நடந்து வரணும்னு இவங்களுக்கு என்ன அவசியம், பாவம் அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபப்படுறாங்க. இப்படி ஒரு சூழல் சொல்றாங்க. இன்னொரு சூழல் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இவங்களை வந்து பாலை நிலத்துல இந்த ரெண்டு பேரையும் சிலர் பார்த்துட்டு ஊருக்கு போய், இவங்க ஒரு வீட்டை விட்டு தானே வந்தாங்க, ஆண் இந்த பெண்ணோட வீடு, அந்த வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற தாய்கிட்ட, செவிலி தாய்கிட்ட, அதாவது வளர்த்த அன்னை, அந்த அன்னை கிட்ட போய் உன் பொண்ணை பார்த்தேன்ப்பா நான் வழியில பாலை நிலத்துல, அவங்க எப்படி போனாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விவரிக்கிறதாகவும் வச்சுக்கலாம். நேருக்கு நேராக பார்த்து சொன்ன காட்சியாகவும் இருக்கலாம், நாங்கள் அங்கே பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற காட்சியாகவும் நீங்க எடுத்துக்கலாம். Whichever way you want to take it. இப்போ பாடலுக்கு போவோம். பெரும்பதுமனார் எழுதிய பாடல், ஆறு வரி. வில்லோன் காலன கழலே தொடியோள் மெல்லடி மேலவும் சிலம்பே நல்லோர் யார்கொல் அளியர்தாமே ஆரியர் கயிறு ஆடு பறையில் கால் பொரக் கலங்கி வாகை வெண்ணெற்று ஒலிக்கும் வேய்பயில் அழுவம் உன்னியோரே. இந்த பாடல்ல வந்து இந்த பாடல்ல வந்து நாம ரெண்டு மன்னிக்கணும், உன்னியோரே இல்லை முன்னியோரே, அது அந்த கடைசி வரி. இதை வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கணும். சொல்ல போனால் மூணு பகுதியாக பிரிக்கலாம். முதல்ல வந்து அந்த ஆண் பெண்ணோட வர்ணனை, அடுத்து அந்த பாலை நிலத்தோட வர்ணனை, மூன்றாவதாக அவர்களுடைய நிலைமையை எண்ணி இவர்கள் வருந்துதல் அப்படிங்கிற மாதிரி பிரித்து பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு வரியா போவோம் வழக்கம் போல. முதல் வரி வில்லோன் காலன கழலே. வில்லோன் அப்படின்னா கையில் வில்லை வைத்திருக்கிற ஆண். காலன கழல், அவனுடைய காலில் வீரக்கழல் அணிஞ்சிருக்கான். கழல்ங்கிறது ஒரு விதமான கால் ஆபரணம், நம்ம பெண்களுக்கு கொலுசு மாதிரி அந்த மாதிரி காலில் அணிஞ்சுக்கிற ஒரு ஆபரணம், வீரர்களுடைய அடையாளம் அது கழல் அப்படிங்கிறது. இன்றைக்கும் நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா அனுமாரோட சிலையை கவனிச்சு பாருங்க, அனுமாரோட காலில் இந்த மாதிரி ஒரு நகை இருக்கும், கொலுசு மாதிரி ஒரு நகை இருக்கும். அந்த காலத்தில் ஆண்கள் அணிஞ்சுக்கிட்ட நகை அது, வீரத்தின் அடையாளம். கொஞ்சம் கொஞ்சமாக நகைகள் எல்லாம் பெண்களுக்குன்னு ஆகி போச்சு. ஒரு மோதிரமும் ஒரு மைனர் செயினும் பிரேஸ்லெட்டும் மற்றும் ஆண்களுக்கு மிஞ்சி இருக்கு போல இருக்கு. ஆனால் சங்க இலக்கியத்தில் இந்த மாதிரி நிறைய குறிப்புகள் வருது. நகைகளை பற்றி, விலங்குகளை பற்றி, தாவரங்களை பற்றி, பறவைகளை பற்றி, அவங்களோட பழக்க வழக்கங்களை பற்றி, இப்படி ஏகப்பட்ட குறிப்புகள் வருது. அதெல்லாம் வந்து அன்றைய தமிழகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதார சான்றுகள். ஓகே, ஸோ வில்லு வச்சிருக்கான். அவன் எதுக்காக வில்லு வச்சிருக்கான்னா, வழியில் வர ஆபத்துகள்லேருந்து தன்னையும் தன் துணையையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக வச்சிருக்கான். அவன் காலில் கழல் அணிஞ்சிருக்கான். அடுத்து தொடியோள் மெல்லடி மேலவும் சிலம்பே. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நகை வந்துருச்சு. தொடி அப்படிங்கிறது வந்து தோளில் அணி அணிஞ்சுக்கிற ஒரு வளையல்.
இன்னைக்கு அந்த நகை அவ்வளோவா வழக்கத்தில் இல்லை. கல்யாணம் அந்த மாதிரி நேரங்களில் பெண்களுக்கு அணிவிக்கிறாங்க. தொடி அது வந்து ஒரு பழைய நகை, தோள்களில் அணிஞ்சிக்கக்கூடிய ஒரு வளையல். அந்த தொடியோள் அப்படின்னா தோள்களில் தொடி அணிந்த பெண். அவளுடைய மெல்லடி மேலவும் சிலம்பே. அவனோட காலை வெறும் கால்னு தான் சொன்னாங்க, இவளோட காலை மெல்லடிங்கிறாங்க. ஏன்னா அவ சிரமப்படுறா, நடந்து வர்றதுக்கு சிரமப்படுறத அவங்க கண்ணெதிர பாக்குறாங்க. அடா, இந்த மென்மையான பெண்ணோட காலை பாரு, சிலம்பு இருக்கு. அவன் காலில் கழல் இருக்கு, இவ காலில் சிலம்பு இருக்கு. அவன் கையில வில் இருக்கு, இவளோட தோல்ல வலை வலை இருக்கு. அதுதான் வர்ணனை. முதல் பார்ட் ஆஃப் இது வந்து முடிஞ்சுது. இல்லை, இன்னும் முடியல, இன்னும் ஒரு வரி இருக்கு. நல்லோர், ரெண்டு பேரும் நல்லவங்க. அவங்கள பார்த்தா ஏதோ தப்பான நோக்கத்துக்காக இங்க வர்றவங்க மாதிரி தெரியல. ரெண்டு பேரும் முகத்தை பார்த்தாலே நல்லவங்கன்னு தெரியுது. அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேசவே வேண்டியதில்லை. அவங்கள முகத்தை பார்த்தா அவங்க நல்லவங்கன்னு தெரியுது. இது முதல் வர்ணனை முடிஞ்சது. ரெண்டு பேரையும் வர்ணிச்சாச்சு. அடுத்து டக்குன்னு நாம வந்து ஒரு ரெண்டு மூணு வார்த்தையை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த பார்ட்டுக்கு போவோம். அந்த ரெண்டு மூணு வார்த்தைக்கு அப்புறம் வருவோம். பாலை நிலத்தோட வர்ணனை. ஆரியர் கயிறாடு பறை அப்படின்னு ஒரு சொல்லாட்சி. ஆரியர் அப்படிங்கிறது வந்து ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே காசு காரியத்தில் கண் கண்வையடா தாண்டவ கோனேன்னு ஒரு பாடல் கேட்டிருப்பீங்க. அதுல வர்ற அந்த ஆரியர்கள் தான் இவங்க. ஒரு வகையான கூத்து ஆடக்கூடிய ஆடக்கூடிய கலைஞர்கள். தரையில வந்து மூங்கிலை நட்டு அதுக்கு நடுவுல கயிறை கட்டி அந்த கயிற்றின் மீது நடந்து பலவிதமான வித்தைகளை நடனங்களை செய்யக்கூடியவர்கள் இவங்க, இந்த ஆரியர்கள். அதுதான் ஆரிய கூத்து. அந்த ஆரியர்கள் ஆடுகிற கூத்து தான் ஆரிய கூத்து. இந்த ஆரியர்கள் கயிற்றில் ஆடும்போது நீங்க பார்த்துருக்கலாம், இந்த நம்ம இன்னைக்கு கூட கழைக்கூத்தாடிகள் உண்டு. அவங்களுக்கு கயிற்றுல அவங்க நடக்கும்போது ஒரு பறை, ஒரு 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 முரசு, ஒரு விதமான ட்ரம், அதை வந்து வாசிப்பாங்க. பட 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 படான்னு சத்தம் வரும். அந்த சத்தம் வந்து ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் அவங்களுடைய கலை, அவங்களுடைய நடனத்துக்கு. உங்களுக்கு வந்து அவங்க அந்த கைத்து மேலே நடக்கிறாங்களே அப்படிங்கிற அந்த துடிப்பையும் அவங்களோட கலையை ரசிக்கிற அந்த தன்மையும் கொண்டு வரக்கூடிய ஒரு இசை அது, அந்த பறைங்கிறது. அந்த பறையை போல என்ன இருக்குன்னா, கால் பொற கலங்கி வாகை வெண்ணெற்று ஒலிக்கும். அற்புதமான ஓமை. கால்னா காற்று, கால் பொற காற்று வீச அதனால் கலங்கி வாகை வெண் நெற்று. வாகைங்கிறது ஒரு மரம், பாலை நிலத்துல வளரக்கூடிய ஒரு மரம். அதுல இருக்கிற வெண்மையான நெற்று. நெற்றுங்கிறது என்னன்னா காய்ந்து, அதாவது முற்றி போன காய்.
முற்றி போன காயில காத்தடிச்சா என்ன ஆகும்? முற்றி போன காய்க்குள்ள இருக்கிற சதை பூரா போயிருக்கும். அதனால அந்த உள்ள விதைகள் மட்டும்தான் இருக்கும். காற்று அடிக்கும்போது அது அசையும், அதனால அந்த விதைகள் உள்ள ஆடும், அவை ஓட்டின் மீது மோதும். அதனால் வருகிற சத்தம் ஆரிய கூத்தாடும்போது ஒலி ஒலிக்கப்படுகிற பறையை போல இருக்கு அப்படின்னு ஓமை சொல்றாரு பெரும்பதுமனார். ரொம்ப பிரமாதமான ஓமை இது. இதெல்லாம் வந்து சாதாரணமா நம்ம இன்றைய இலக்கியங்கள்லாம் இவ்வளோ நுட்பமான ஓமைகளை நம்ம பார்க்க முடியறதே கிடையாது. குறுந்தொகை வந்து ஓமையால் சிறப்பு பெற்ற ஒரு நூல். குறுந்தொகைக்கு எத்தனையோ சிறப்புகள் இருக்கு. இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி கூட ஒன்று சொன்னேன், எங்க தொட்டாலும் இனிக்குங்கிற ஒரு சிறப்பு, மிக அதாவது ஒரு ஒரு நுட்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துகிற ஒரு சிறப்பு. அது போல இது ஒரு சிறப்பு. ஓமைகள், குறுந்தொகையில வர்ற ஓமைகளை பத்தி தனியாக ஒரு நாலஞ்சு டாக்டரேட்டே பண்ணலாம். அந்த அளவுக்கு பிரமாதமான ஓமைகள், அதுவும் பொருத்தமான ஓமைகளா இருக்கும். இந்த வாகை நெற்றின் மீது காற்று மோதும் போது அதுக்குள்ள ஏற்படுற ஒலி வந்து கழைக்கூத்தாடிகள் அல்லது ஆரிய கூத்தாடிகளுக்கு கயிற்றின் மீது ஆடுவதற்கு ஒலிக்கப்படுகிற அந்த பறையை போல இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாகை நெற்று பத்தி ஒரு சுவாரஸ்யமான செய்தி படித்தேன். இதை பத்தி கொஞ்சம் இணையத்துல தேடிட்டு இருந்த போது, இந்த வாகை நெற்றை வந்து ஒரு கயிறுல கோத்து ஒரு மாலை மாதிரி செஞ்சு இடுப்புலையோ கழுத்துலையோ கட்டிக்கிட்டு குழந்தைங்க ஓடுவாங்களாம். அப்படி ஓடும்போது அதுல இருந்து கட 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 ஒரு ஒரு வாகை நெற்றுக்கே எவ்வளவு சத்தம் வருது, ஒரு பத்து வாகை நெற்றை கோத்து கழுத்துல மாட்டிக்கிட்டு ஓடுனா எப்படி இருக்கும், கட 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 கடன்னு சத்தம் கேட்கும். அந்த சத்தம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. எவ்வளோ சுவாரஸ்யமான ஒரு விளையாட்டு பாருங்க. இந்த விளையாட்டெல்லாம் வந்து இன்னைக்கு இல்லை நமக்கு. வாகை நெற்றை பார்க்கணுன்னாலே நம்ம ஐ மீன் பார்க்க முடியுமானே எனக்கு தெரியல. அதோட இங்கிலீஷ் பேர் என்ன, அது எங்கே கிடைக்கும், எப்படி பார்க்க முடியும்? இதை படித்ததுலேருந்து எனக்கு வந்து அதை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, அந்த ஒலியை கேட்கணும்னு ஆசையாக இருக்குது, குழந்தைங்களுக்கு காட்டணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அதுக்கான சாத்தியம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஓகே, நம்ம மறுபடி பாடலுக்கு வருவோம். வாகையோட நெற்று ஏற்படுத்துகிற அந்த ஒலி கழைக்கூத்தாடிகளுக்கு வாசிக்கப்படுகிற அந்த முரசை போல சத்தம் போடுகிற வேய் பயில் அழுவம். வேய்னா மூங்கில், வேய்ங்குழல் ஓசை, கண்ணன் வேய்ங்குழல் ஓசைன்னு பல பாடல்கள்ல படிச்சிருப்பீங்க. அந்த வேய் இதுதான் மூங்கில்ல செய்யப்பட்ட குழலுடைய ஓசை அப்படின்னு அங்க அர்த்தம். இங்க வேய் வேய் பயில் மூங்கில் வளர்கிற அழுவம் பாலை நிலம் முன்னியோரே, அந்த பாலை நிலத்தை கடந்து சென்றவர்கள். அந்த வேய் பயில், அதாவது மூங்கில்கள் நிறைய விளைந்திருக்கிற பாலை நிலத்தை கடந்து செல்கிற இந்த ஆணும் பெண்ணும் நல்லவர்கள். இது ரெண்டாவது பகுதி. மூணாவது பகுதி, யார் கொல், யார் இவங்க, அவங்க யார், அவங்க பிசிக்கலா அவங்க உருவத்தை பார்த்துட்டேன், அவங்க எப்படிப்பட்ட நிலத்துல நடந்து வராங்கன்னு பார்த்துட்டேன். அடுத்து எனக்கு ஒரு யோசனை, யாரா இருக்கும் இவங்க?
அளியர்தாமே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அளியர்னா சரி யாராவோ இருந்துட்டு போட்டும்பா, இறக்க இறக்கப்பட இறக்கப்படத்தக்கவர்கள், அவங்க மேல ஒரு பரிதாபம் வருது. இந்த சின்ன வயசுல குடும்பத்தை பிரிஞ்சு வந்திருக்காங்க, இவங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் ஆகணும், இவங்க நல்லபடியா வாழணும் அப்படிங்கிறதுனால அவங்க மேல ஒரு இரக்கம், ஒரு பரிதாபம் இயல்பா ஏற்படுறது. இன்னைக்கும் நம்ம தனியா இருக்கிறவங்க அல்லது தனியா வாழறவங்க ஒருத்தரை பார்த்தோம்னா நமக்கு வந்து அவங்க மேல ஒரு ஒரு பரிதாபம், ஒரு இயல்பா அவங்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்யணும் அப்படின்னு நினைப்போம். அந்த ஒரு கருத்து தான் யார் கொல் அளியர்தாமே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதை வந்து அவங்கள நேருக்கு நேர் பார்த்து சொல்றதாகவும் நீங்க நினைச்சுக்கலாம். ஊருக்கு வந்து அவங்க தாய்கிட்ட பார்த்தேன் அங்க வழியில இப்படிதான் போயிட்டு இருக்காங்க பாவம் அப்படின்னு பரிதாபப்பட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதாகவும் எடுத்துக்கலாம். வில்லோன் காலன கழலே தொடியோள் மெல்லடி மேலவும் சிலம்பே நல்லோர் யார்கொல் அளியர்தாமே ஆரியர் கயிறாடு பறையில் கால்புறக் கலங்கி வாகை வெண்ணெற்று ஒலிக்கும் வேய்பயில் அழுவம் முன்னியோரே. இன்னைக்கு சொற்களை பத்தி நிறைய விளக்கங்கள் பாடலுக்குள்ளேயே பார்த்துட்டதால் இதோட இன்றைய ஒலி பதிவை முடித்துக்கொள்ளலாம். நாளைக்கு குறுந்தொகையோட எட்டாவது பாடலை பார்க்கலாம். நன்றி.